கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். மாதத்தில் முதல் பாதி ஓரளவு பலவீனமாக இருக்கும். பிற்பாதியில் நிலைமைகள் நன்றாகவே இருக்கும். மாத தொடக்கத்தில் சூரியனும் புதனும் 12ஆம் வீட்டில் கேதுவுடன் சேர்ந்திருப்பார்கள். உங்கள் ராசியில் செவ்வாயும் 7வது வீட்டில் சனி பகவானும் 6ஆம் வீட்டில் ராகுவும் மாதம் முழுவதும் 10ஆம் வீட்டில் குருவும் மாத தொடக்கத்தில் 11ஆம் வீட்டில் சுக்கிரனும் பெயர்ச்சிப்பார்கள். உடல்நல பிரச்சனைகள் குறித்து நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். மாத தொடக்கத்தில் உடல்நல பிரச்சனைகள் உங்களை தொந்தரவு செய்யலாம். நிதி விஷயங்களும் செலவுகளும் அதிகரிக்கும். ஆனால் பிற்பாதி ஒப்பீட்டளவு சாதகமாக இருக்கும். வருமானம் சாதாரணமாக இருக்கும். பணியிடத்தை பற்றி பேசினால் வேலையில் உங்கள் அனுபவத்தின் பலனை பெறுவீர்கள். ஆனால் அதிக கர்வத்தை தவிர்க்கவும். ஆதீத நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். உங்கள் வேலையில் முழு கவனம் செலுத்துங்கள். பணிபுரிபவர்கள் மேலதிகாரிகளின் ஆதரவை பெறலாம். வியாபாரம் செய்பவர்களுக்கு கடினமான காலங்கள் இருக்கும். செவ்வாய் மற்றும் சனியின் தாக்கத்தால் வியாபாரத்தில் ஏற்ற இறக்கம் மற்றும் சண்டைகள் கூட வரலாம். தொழில் கூட்டமைப்பாலும் கவனமாக இருக்க வேண்டும். காதல் உறவுகளை பெற்றவர்கள் மாதத்தில் முதல் பாதி சாதகமாக இருக்கும். உறவில் காதல் தருணங்கள் இருக்கும். ஆனால் பிற்பாதியில் பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆனால் இந்த மாதம் திருமண உறவுகளுக்கு ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். மாதத்தின் முதல் பாதி மிகவும் பலவீனமாக உள்ளது. அதன் பிறகு நிலைமை படிப்படியாக மேம்படும். தொழில் ரீதியாக இந்த மாதம் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். 7வது வீட்டில் செவ்வாய் மற்றும் சனியின் செல்வாக்கு காரணமாக நீங்கள் வேலை செய்யும் இடத்தில் ஒருவருடன் சண்டையிடலாம். அல்லது உங்கள் வணிக கூட்டாளருடன் உங்கள் உறவு மேம்படக்கூடும். நீங்கள் வணிக கூட்டமைப்புகள் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் முயற்சியில் எந்த கல்லையும் விட்டு விடாதீர்கள். நீங்கள் வெற்றி பெறலாம். வெளியூர் சென்று படிக்கும் கனவு இந்த மாதத்தின் பிற்பாதியில் நிறைவேறும் என தெரிவிக்கிறோம். உயர்கல்வி படிக்கும் மாணவர்களுக்கு இந்த மாதம் நல்ல வெற்றி கிடைக்கும். சில நேரங்களில் சில விஷயங்கள் கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்தலாம். உங்கள் சகோதர சகோதரிகளுக்கு உங்களுக்கு நிதி உதவி செய்வார்கள் மற்றும் உங்களுடன் இணைந்திருப்பார்கள். உங்களிடம் அவர்கள் உறவுகள் சாதகமாக இருக்கும். இந்த மாதம் கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அலர்ஜி, தொற்று நோய்கள் வரலாம்.